Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா சமையல் புதுசாக கற்றுக்கிறவங்களாம் ஈஸியாக செய்யலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லா பாராட்டு மழை தான் உங்களுக்கு. இந்த சாம்பார் வந்து எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் மாங்காய் சாம்பாருக்கு நான் வந்து ஒரு மாங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒட்டு மாங்காய். இது வந்து அதிக அளவில் புளிப்பு இருக்காது. 2 முருங்கைக்காவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வந்து நம்ம நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன் அதில். இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று ஸ்டவ் பற்ற வச்சு வச்சிடலாம். அதில் நம்ம தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இந்த சீரகம் வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். வெறும் கடுகு மட்டும் போட்டு தாளிக்கிறத விட இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதிலே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சமாக வதக்கிட்டு கட் பண்ணி வச்ச தக்காளியும் அதிலே போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூடவே இந்த தக்காளியை கொஞ்சம் லைட்டாக நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுடலாம். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்ட்டு பார்த்துட்டு இதை நம்ம நல்லா மூடி வச்சு பாதி முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம்.
இப்போ அது வேகிறதுக்குள்ளே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். இதுக்கு புளி நம்ம அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா நம்ம மாங்காய் போடுறதால புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தான் புளி போடணும். இப்போ நம்ம அந்த தாளித்து விட்ட குழம்புலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் போடுறதா இருந்தால் தாளிக்கும் போதே போட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டு வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த முருங்கைக்காய் வந்து நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதிலே நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காயை போட்டுக்கலாம். நம்ம இந்த முருங்கைக்காய் கூடவே மாங்காவையும் போட்டுட்டோம்னா மாங்காய் வந்து நல்லா கரைஞ்சிடும். அதனால தான் பாதி அளவுக்கு காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் போடணும். அப்போ தான் கரெக்ட் அளவில் வேகும். இப்போ மறுபடியும் மூடி வச்சு நல்லா இந்த முருங்கைக்காவும் மாங்காவும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுலேயே கரைச்சி வச்ச அந்த புளி கரைச்சலை இதிலே ஊற்றிடலாம். புளி அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். இல்லாட்டினா புளிப்பு அதிகமாக ஆகிடும் சாம்பாரில். இன்னும் புளிப்பு மாங்காவாக இருந்தால் புளி ஊற்றாமே கூட நம்ம விட்டுடலாம். இப்போ இந்த புளி ஊற்றி கொஞ்சமாக நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசித்த இந்த பருப்பை எடுத்து அந்த சாம்பார்லேயே ஊற்றிடலாம். அந்த சாம்பார்லேயே ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துடணும். இப்போ இந்த பருப்பு வேக வச்ச அந்த யானத்திலே தண்ணி கொஞ்சம் விட்டு அதை ஊற்றிடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி திட்டமாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டு இது நல்லா ஒரு 2-3 கொதி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி திட்டமாக இருந்தால் போதும். இது நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். கொதிக்கும் போதே நல்லா இந்த முருங்கைக்காய் மாங்காய் வாசனை அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது.
இப்போ இதில் நல்லா நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷு கூட தேவையில்லை. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.